அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல கருட பஞ்சமி எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆடி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியில கருட பஞ்சமி வருது. இந்த கருட பஞ்சமி திதி விஷ்ணு பகவானோட வாகனமான கருட பகவானோட அவதார திருநாள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருட பஞ்சமியில விரதம் இருந்து கருட பகவானை வழிபாடு செய்யறதன் மூலமா குடும்பத்துல அமைதி நிலவும், தொழில் நிலை உயரும் மற்றும் வருமானம் அதிகமாகும். அது மட்டும் இல்லாம புத்திர பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று கருட பஞ்சமி. இந்த கருட பஞ்சமி நன்னாள்ல நம்ம விரதம் இருந்து கருட பகவானை வழிபடலாம். கருட பஞ்சமி தினத்தன்று எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிற முறையை நம்ம அடுத்தடுத்த பதிவுகள்ல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.